சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி திருவாசகத்திலிருந்து திருவெண்பா திருச்சிற்றம்பலம் வினை இரண்டும் வெந்தகல மெய்யுருகி பொயும் பொடியாகாது என் செய்ன் செய்ய திருவார் பெருந்துரையான் தேனொந்து செந்தி மறுவாது இருந்தேன் மனத்து ஆக்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பர நேயன் செய்யேன் திருப்பரிய ஆனந்த மாலேற்றும் அத்தன் பெருந்துரையன் தான் என்பார் ஆரொருவர் தாழ்ந்து செய்த பிழையறியின் சேவடியே கைதொழுதே வகையின் உயிர்பு அறியன் வையத்து இருந்துரையுள் வெல்மடுத்தன் சிந்தனுக்கே கோத்தான் பெருந்துரையில் மேய பிரான் முன்னை வினை இரண்டும் பேரறுத்து முன் நின்றான் பின்னை பிறப்பறுக்கும் பேராளன் தென்னன் பெருந்துரையில் மேய பெருங்கருணையாளன் வருந்துயரம் தீர்க்கும் மருந்து அறையோ அறைவார்க்கு அனைத்துலகும் ஈன்ற மறையோனும் மாலும் கொள்ளும் இறையோன் பெருந்துரையுள் மேய பெருமான் பிரியாது இருந்துரையும் என் நெஞ்சத்தின்று பிக்கெண்ணை ஏற்றும் பெறப்பருக்கும் பேச்சரிதாம் மத்தமே ஆக்கும் வந்து என் மனத்தை அத்தன் பெருந்துரையான் கொண்டு பேரருளால் நோக்கும் மருந்து இரவா பேரின்பம் வந்து வாரா வழியருளி வந்தனக்கு மாறின்றி ஆராமுதாய் அமைந்தன்றே சீரா திருத்தன் பெருந்துரையான் என் சிந்தை மேயொருத்தன் பெருக்கும் ஒளி யாவர்க்கும் மேலாம் அளவு இலா சீருடையான் யாவர்க்கும் கீழாம் அடியேனை யாவரும் பெற்றறியா இன்பத்துள்வை தாய்க்குயன் எம்பெருமன்மற்றறின் செய்யும் வகை மூவரும் முப்பத்து மூவர் வரும் மற்றொழிந்த தேவரும் காணா சிவபெருமான் மாயறி வையகத்தே வந்திழிந்த வார்கள்கள் வந்திக்க மெய்யகத்தே இன்பம் மிகும் இருந்தன்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இருந்து இறந்து கொள் நெஞ்சே எல்லாம் தரும் தருங்கான் பெருந்துரையில் மேய பெருங்கருணையாளன் மருந்து உருவாய் என் மனத்தே வந்து இன்பம் பெருக்கி இருளகற்றி என் துன்பம் தொடர்வறுத்து சோதியாய் அன்பமைத்து சீரார் பெருந்துரையான் என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் உவந்து என்னுடைய சிந்தையே ஊராக கொண்டான் உவந்து திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம்